தமிழில் பெயர் வைக்க சொல்லும் காலம் போய் தற்பொழுது மதுபானத்திற்கு வீரன் என்று தமிழில் பெயர் வைத்திருக்கின்றனர் முன்னாள் அமைச்சர் எம்.ஆர்.விஜயபாஸ்கர் என சிரித்துக்கொண்டே பேசினார். கரூர் நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு அதிமுக சார்பில் பெரியார் நகர், அக்ரஹாரம், ஜீவா நகர், காமராஜர் நகர், கோவிந்தம்பாளையம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் அதிமுக வேட்பாளர் தங்கவேலுவை ஆதரித்து இரட்டை இலை சின்னத்தில் வாக்குகள் சேகரித்தார் முன்னாள் அமைச்சர் எம்.ஆர்.விஜயபாஸ்கர். முன்னதாக பொதுமக்கள் ஆரத்தி எடுத்து உற்சாக வரவேற்பளித்தனர். தொடர்ந்து முன்னாள் அமைச்சர் எம்.ஆர்.விஜயபாஸ்கர் பொதுமக்களிடையே வாக்கு சேகரித்து பேசுகையில், தமிழில் பெயர் வைக்க சொல்லும் காலம் போய் தற்பொழுது மதுபானத்திற்கு வீரன் என்று தமிழில் பெயர் வைத்திருக்கின்றனர். வீரன் என்ற சரக்கு எப்படி இருக்கிறது என்று குடிமகனிடம் கேட்டபோது வீரமாக இருக்கிறது என்றும் சரக்கில் ஒரு விஷயம் இல்லை என்று சிரித்துக்கொண்டே பேசினார் முன்னாள் மதுவிலக்குத்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி. தமிழகத்தில் முதன்முறையாக மதுரையில் பெண்களுக்கு என்று மதுபான கூடம் அமைத்த ஒரே அரசு இந்த திராவிட மாடல் அரசாங்கம். அதிமுக ஆட்சியில் ரூபாய் 350 கோடி புதிய மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கட்டப்பட்டு திறந்து வைக்கப்பட்டது. அன்று மருத்துவர்கள், செவிலியர்கள், நோயாளிகளுக்கு தேவையான மருந்துகள் தேவையாக இருந்தது. ஆனால் தற்பொழுது திமுக ஆட்சி வந்த பிறகு போதிய அடிப்படை வசதி இல்லாத சூழ்நிலை உள்ளது. பொதுமக்கள் மிகவும் சிரமத்திற்கு உள்ளாகியுள்ளனர் என தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் பாராளுமன்ற தொகுதி அதிமுக வேட்பாளர் தங்கவேலு, மாவட்ட அவைத்தலைவர் திருவிக மற்றும் மாவட்ட எம்ஜிஆர் மன்ற இளைஞரணி செயலாளர் உள்ளிட்ட ஏனைய அணி நிர்வாகிகள் மற்றும் அதிமுக உறுப்பினர்கள் என பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
அந்த நான் கேட்டேன், தம்பி இந்த வீரன்கிற சரக்கு எப்படா இருக்குதுன்னு கேட்டேன். நல்ல வீரமா இருக்குன்னு சொன்னானுங்கன்னா ஒண்ணும் இல்லை, சப்புன்னு இருக்குதுங்கிறான். அதனால இந்த நாட்டுல நம்ம ஊர்ல ஒரு மந்திரி இருந்தார், சாராய மந்திரி. அவரோட சாதனை என்ன தெரியுமா? மதுரையில பெண்களுக்கு ஒரு பார் ஓபன் பண்ணாங்க. பெண்களுக்குன்னு தனியா பார் ஓபன் பண்ண ஒரே அரசாங்கம் இந்த வெட்டி திராவிட மாடல் அரசாங்கம். நல்லா சிந்திச்சு பாருங்க. இங்கிருந்து மச்சி மேல ஏறின்னு பார்த்தா மெடிக்கல் காலேஜ் தெரியும். 350 கோடி ரூபாய் மெடிக்கல் காலேஜ் கட்டி கொடுத்துருக்கோம். ஏழைப்பாளை எல்லாம் ஈஸியா போய் மருத்துவம் பார்த்துக்கலாம். நம்ம ஆட்சியில டாக்டர் இருந்தாங்க, மருந்து மாத்திரை இருந்தது. இன்னைக்கு அதெல்லாம் இல்லை.